ஒவ்வொரு மனிதனுக்கும் முதுமை என்பது இயற்கை. அத்தகைய முதியோர் இன்று மரியாதையுடன் நடத்தப்படுகிறார்களா? முதியோர் அவமதிப்பு என்பது வயதானவர்களுக்கு மன இறுக்கத்தை ஏற்படுத்தும் செயல்பாடு. முதியோர்களே, வயதான காலத்தில் உங்களை யாரும் கவனிக்கவில்லையா? சொத்துக்களை பிள்ளைகளே ஏமாற்றிவிட்டனரா? வாழ்வாதாரத்திற்கே சிரமப்படுகிறீர்களா? ஓய்வுக்கு பிந்தைய வாழ்க்கை கடினமாக உள்ளதா? உங்களுக்கு உதவ நமது மூத்த குடிமக்கள் உதவி எண் தயாராக உள்ளது. உடனே 14567 அல்லது 1800 180 1253 என்கிற மூத்த குடிமக்கள் உதவி எண்ணுக்கு அழைத்து தேவையான உதவியினை பெற்றிடுங்கள். முதியோர் நலன் பேணி பாதுகாப்போம். மூத்த குடிமக்கள் உதவி எண் 14567. இந்த எண்ணானது காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை இயங்கி வருகிறது. இந்த எண் மூலமாக முதியோர் இல்லம் குறித்த தகவல்கள், அரசின் முதியோர் நலத்திட்டங்கள், முதியோர்களுக்கான மனநல ஆலோசனை, ஆபத்தில் இருக்கும் முதியோர் மீட்பு உதவி, கவனிப்பாரற்று இருக்கும் முதியோர் பாதுகாப்பை உறுதி செய்தல் ஆகிய சேவைகளை மூத்த குடிமக்கள் பெறலாம். இவை தவிர்த்து காவல் கரங்கள் உதவி மையம் மூலமாக ஆதரவற்ற முதியோர், பெண்கள், குழந்தைகள், மனநலம் பாதிக்கப்பட்டு சாலையோரம் சுற்றித் திரிபவர்களை மீட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளித்தல், குணமடைந்தவர்களை குடும்பத்தினரிடம் ஒப்படைத்தல், ஆதரவற்ற உடல்கள் இறுதி மரியாதையோடு நல்லடக்கம் உள்ளிட்ட சேவைகளை சென்னை பெருநகர காவல்துறை காவல் கரங்கள் என்ற திட்டத்தின் மூலமாக செய்து வருகிறது. காவல் கரங்கள் திட்டத்தில் உதவி பெற 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய 9444717100 என்ற தொலைபேசி எண் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இந்தியாவிலேயே முதன்முறையாக சென்னை மாநகர காவல்துறையில் மூத்த குடிமக்கள் நலன் காக்க தொடங்கப்பட்ட திட்டம்தான் பந்தம். இத்திட்டத்தின் மூலமாக சென்னையில் வசிக்கும் 75 வயதிற்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் வெளிநாடு மற்றும் வெளியூர்களில் வசிக்கும் பிள்ளைகளால் தனித்து வாழும் முதியவர்கள், உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்த பந்தம் செயலியில் மூத்த குடிமக்களின் விவரங்களை காவல்துறையினர் பதிவேற்றம் செய்து அவர்களுக்கு மருத்துவ உதவி உள்ளிட்ட பல்வேறு உதவிகள் செய்ய ஏதுவாக செயல்படுத்தி வருகின்றனர். மேலும் அவசர தேவைகளுக்கு மூத்த குடிமக்கள் காவல்துறையின் கட்டணமில்லா 9499957575 என்ற எண்ணிற்கு அழைக்கலாம்.